அதாவது நம்ம செப்டம்பர் மாதம் ஆஹ், ஊட்டச்சத்து மாத விழாவாக செலிப்ரேஷன் பண்ணுறோம். இது எதனால செலிப்ரேஷன் பண்ணுறோம், இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது போஷன் அபியான் அப்படின்ற ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதோட அர்த்தம் என்னென்னா, போஷன் அபியான்றது ஒரு Hindi word. So Poshan means nutrition, Abhiyan means அவேர்னஸ்னு அர்த்தம். ஸோ நியூட்ரிஷன் அவேர்னஸ்னு அர்த்தம். அதுக்கு த ஹிந் இங்கிலீஷில், தமிழில் வந்து ஊட்டச்சத்து பிரச்சாரம் அல்லது ஊட்டச்சத்து விழிப்புணர்வு அப்படின்றது அர்த்தம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஊட்டச்சத்து பிரச்சாரம் அல்லது ஊட்டச்சத்து விழிப்புணர்வுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு எடுக்கும்போது கர்ப்பிணிகளோட இறப்பு விகிதம், பாலூட்டும் தாய்மார்களுடைய இறப்பு விகிதம், அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைங்க வந்து வளர்ச்சி குன்றிய நிலையில் இருக்கிற குழந்தைங்க அதிகமாக இருந்தாங்க. வளரிளம் பெண்களுக்கும் ரத்த சோகை இருந்த இருந் அதிகமாக இருந்தது. ஸோ இதெல்லாமே வந்து கணக்கெடுத்து பார்க்கும்போது இந்தியாவில் வந்து இது இதனால அதிகம் பேர் ஊட்டச்சத்து குறைபாடுனால அதிகம் பேர் பாதிக்கப்படுறாங்கன்றத தெரிஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிரதமர் மோடி வந்து ஊட்டச்சத்து மாத விழா, அதாவது போஷன் அபியான், போஷன் மா ஆக்டிவிட்டீஸ்னு சொல்லி ஆரம்பித்தது தான் இந்த ஊட்டச்சத்து மாத விழாவாக செலிப்ரேஷன் பண்ணுறோம். இதோட நோக்கம் என்னென்னா, ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத இந்தியாவை உருவாக்கணுன்றது தான் இதோட அர்த்தம். ஸோ அதுபடி அங்கன்வாடி லெவல்லையுமே அந்த ஒரு மாதத்துக்கு ஊட்டச்சத்து மாத விழாவாக செலிப்ரேஷன் பண்ணுவோம். அது பல்வேறு விதமாக ஆக்டிவிட்டீஸ்லாம் நடத்தி ஒவ்வொரு அந்த ஃபுல் செப்டம்பர் மந்த்துக்கு ஃபுல்லாமே எப்படிலாம் ஊட்டச்சத்தை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும், குழந்தைகளுக்கும் சரி. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறவங்க வந்து ஜீரோ டு ஃபைவ் இயர்ஸு குழந்தைகள், அதுக்கப்புறம் கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், ப்ளஸ் வளரிளம் பெண்கள், இவங்க தான் நமக்கு வராங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், வளரிளம் பெண்கள்லேருந்தே அதை சரி பண்ணிட்டோம்னா, ஏன்னா அவங்க வளரிளம் பெண்களாக இருந்து தான் அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறாங்க. ஸோ அவங்களுடைய ஊட்டச்சத்து நிலையை நம்ம மேம்படுத்திட்டோம்னா அவங்க கர்ப்பிணி கல கல்யாணம் ஆயிரும், கர்ப்பிணி ஆவாங்க. ஸோ அடுத்தடுத்த லெவல் அவங்க தாண்ட வேண்டியது இருக்கும். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து வந்து அப்பயே நம்ம எடுத்து சொல்லி அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களோட நிலையை மேம்படுத்துறதுக்காக அங்கன்வாடி லெவல்லையும் நாங்கள் இதை பண்ணுவோம். எங்கள் ஊட்டச்சத்து மாத விழாவாக அந்த செப்டம்பர் மாதம் ஃபுல்லாமே செலிப்ரேஷன் பண்ணி ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம். ஸோ இது இங்கேயுமே அங்கன்வாடி லெவல்லையுமே அதாவது ஊட்டச்சத்து மாத விழாவாக நம்ம கொண்டாடுறோம். ஸோ இனி இதை வச்சு ஒவ்வொரு விதமாக குழந்தைகளுக்கும் சரி, பேரண்ட்ஸுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் ஒவ்வொரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுக்க போகிறோம். Okay, thank you.